ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எங்கள் ஊரில் காளியம்மன் கோவில் கட்டிட்டு இருந்தோம். நல்லபடியாக கோவில் கட்டட வேலைகள் எல்லாம் நிறைவு பெற்றுருச்சு. அதை தொடர்ந்து கோவிலில் முகூர்த்த கால் ஊன போகிறோம். அதற்கான வேலைகளை தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. கம்பம் ஊன போகிற அந்த இடத்துல கன்னித்தன்மை எட்டாத சின்ன பிள்ளைகள், சுமங்கலி பெண்கள், பூஜையில் கலந்து கொள்ள வந்த ஆண்கள், இப்படி எல்லாரையும் வரிசைப்படுத்தி சில முக்கியமான பூஜை நெறிமுறைகளை அந்த புரோகிதர் செஞ்சாங்க. அதை தொடர்ந்து ஒரு மஞ்சள் துணியில வந்து பழதானியங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சு வச்சிட்டு இருந்தாங்க. மஞ்சள் குங்குமத்தால அலங்கரிக்கப்பட்ட முகூர்த்த கால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு முதல் பூஜை அதுக்கு போட்டாங்க.
பூஜை போடப்பட்ட முகூர்த்த காலை எடுத்துட்டு புதுசாக கட்டியிருக்க அந்த காளியம்மன் கோவிலை சுற்றிலும் வந்து அப்படியே வலம் வந்து எடுத்துட்டு வந்தாங்க.
உரிய இடத்திற்கு அந்த முகூர்த்த கால் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா பக்தி ஸ்ரத்தையோட பக்தர்களின் ஆரவாரத்தோட அற்புதமா முகூர்த்த கால் ஊன்றப்பட்டது. அதுக்கப்புறமா புரோகிதர் இந்த முகூர்த்த கால் எதுக்காக ஊன்றப்படுது, இதற்கப்புறமா நம்ம என்னென்ன நெறிமுறைகளை கடைபிடிக்கணும், இந்த மாதிரியான அறிவுரைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அனைத்து பூஜைகளுமே சர்வ மங்களகரமாக பூர்த்தி செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து தீர்த்த குடம் முளைப்பாரி எடுக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து கங்கணம் கட்டி இந்த பூஜையினுடைய முதல் துவக்கம் சிறப்பா நடைபெற்றது. வர பிப்ரவரி பத்தாம் தேதி இந்த கோவிலினுடைய குடமுழுக்கு ரொம்ப அற்புதமா நடைபெற போகுது. உங்களையும் வரவேற்கிறேன். கண்டிப்பா எங்க ஊருக்கு வந்து காளியம்மனுடைய அருளை பெறுவீர்களாக. Thanks for வாட்சிங்.